ஆவடியில் Avadi Acupuncture Sheva Centre சார்பில் ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஹீலர் N. RAJALAKSHMI அவர்களின் பயிற்றுவித்தலில் கூஷா பாத அழுத்த சிகிச்சை நடைபெற்றது. இந்த சிகிச்சை பயிற்சியானது காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. நடைபெற்ற பாத அழுத்த சிகிச்சையானது தியரி மற்றும் பிராக்டிகல் முறையில் சிறப்பான முறையில் கற்பிக்கப்பட்டது. பயிற்சியின் பொழுது வந்திருந்த அனைவருக்கும் தேநீர், பிஸ்கட், மதிய உணவு மற்றும் புத்தகம் வழங்கப்பட்டது. Avadi Acupuncture Sheva Centre நிறுவனர் சாம்பமூர்த்தி தலைமையில் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் World Skill Certificate வழங்கப்பட்டது. ஒவ்வொரு வாரம் நடைபெறும் அக்குபஞ்சர் சம்பந்தமான பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Avadi Acupuncture Seva Centre, B S S World Skill Institute, B S S Authorised Training Centre, National Development Agency promoted by Government of India, number பதினைந்து, Vallalar Street, Nandhavanamettur, Avadi, Chennai எழுபத்தி ஒன்று என்ற முகவரியில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. பாத அழுத்த சிகிச்சையில் இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், தூக்கத்தை தூண்டி வலி நிவாரணியாக செயல்படுகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது, ஹார்மோன் சார்ந்த பிரச்சனைகளை சீராக்குகிறது, தலைவலி, உடல்வலி, அசதி, ஆண்மை குறைவு, சர்க்கரை நோய் போன்றவற்றில் இருந்து விடுதலை அளிக்கிறது. கழுத்து வலி, மூட்டு வலி, உடலில் எந்த பகுதியில் வலி ஏற்பட்டாலும் அதற்கு பாத அழுத்த சிகிச்சை பலன் அளிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி nine eight eight four five seven seven nine seven three, மற்றொரு எண் eight seven five four four five four five double six, மற்றொரு எண் eight zero five six one three two three five eight என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். முகவரி எண் பதினைந்து, Vallalar Street, Nandavana Mettur, Avadi, Chennai எழுபத்தி ஒன்று.
இது பற்றி எதுவும் சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம். கௌஷ என்ன காஷா தெரப்பியா?
வணக்கம். கோஷா தெரப்பி.
ஆ, கோஷா.
என் பேர் வந்து ராஜலக்ஷ்மி. இந்த கோஷா தெரப்பி வந்து நான் ஒரு செவன் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே இது வந்து எனக்கு தெரிஞ்சு செவன்த் பேட்ச்னு நினைக்கிறேன்.
ம்.
இது என்ன மாதிரி வேலை செய்யும்னா, பாத நரம்பியல் அழுத்த சிகிச்சைன்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த நரம்புகளோட முடிச்சுகளும் வந்து கால் பாதத்துல கனெக்ட் ஆகும். அதை நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்றது மூலமா நம்ம உடம்புல இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே வெளியில போய் வைட்டல் எனர்ஜிஸ் கொடுத்து பாஸ் ஆகும் நம்ம உடம்புல. முதல்ல வந்து கழிவு நீக்கம் பண்ணுவோம். கழிவு நீக்கம் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளோட எல்லா பார்ட்ஸையும் எனர்ஜி பண்ணுவோம், எல்லா ஆர்கான்ஸையும். அது மூலமா நம்ம உடம்புல இருக்கிற க்ரானிக் ப்ராப்ளம்ஸ் இல்லை இப்போ புதுசாக டைஜஷன்னால வர்றது, இந்த மாதிரி என்ன பிரச்சனைனாலுமே இது வந்து ஒரு மேக்ஸிமம் த்ரீ டு ஃபைவ் சிட்டிங்ஸ்குள்ளே நம்மளால நல்ல ரிசல்ட் கெயின் பண்ண முடியும். இது இங்கே நம்ம ஆவடி அக்கு சேவா சென்டரில் எப்போவுமே வந்து ரொம்ப கம்மியான ஃபீஸில் எல்லாருக்கும் இது ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால சாம்பமூர்த்தி சார் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட்ஸும் நடந்துட்டு இருக்கு. நல்ல ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கு.
இது ப்ராக்டிக்கலும் செஞ்சு இது பண்ணுறீங்களா மேடம்?
ஆமாம், ப்ராக்டிக் கம்ப்ளீட்டாக ப்ராக்டிக்கல்.
சரி. ஆ.
இதில் எவ்வளோ மேக்ஸிமம் கொடுக்க முடியுமோ அந்த மேக்ஸிமமும் இங்கே எல்லா கிளாஸ்லையுமே எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு ஒரு செஷனுக்குமே டிஃப்ரென்ஷியேட் கொடுத்துட்டு தான் இருக்கும்.
டிஃப்ரென்ஸ்.
எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. இன்னும் அடுத்தடுத்து இதில் என்னென்ன மெத்தட்ஸ்லாம் இருக்குது, இன்னும் என்னெல்லாம் டெவலப் பண்ண முடியும் அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் ஒரு ஒரு டைமுமே மேக்ஸிமம் லெவலில் ரீச் பண்ணிடுவோம்.
ம். சரி, thank you thank you.
Okay, எல்லாரும் போய் டீயா என்ன வச்சுருக்கீங்க? ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இப்படி கொண்டு வருவோம். நல்லா எப்படி முடியுமோ எக்ஸாக்டாக நல்ல ரொட்டேஷன் கொண்டு வந்து திருப்பி அப்படியே இந்த காலில் கண்டினியூ பண்ணுவோம்.
இது ஃபஸ்ட்டு ஒரு காலில் எந்த காலில் பண்ணுறது?
லெஃப்ட்லேருந்து தான் ஆரம்பிக்கும். வழியாக ட்ராவல் பண்ணுவோம். ஸ்மால் இன்டெஸ்டைனும் அப்படியே நம்ம இங்கே கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே அப்பெண்டிக்ஸ் வால்வில் வந்து லார்ஜ் இன்டெஸ்டைனில் டூ லார்ஜ் வெளியே ஹீட் டீடாக்ஸ் மெத்தட் வந்து முடிஞ்சது. இதில் வேறு ஏதாவது டவுட் இருக்கா?
ஏப்பா வா வாங்க, உட்காந்து சாப்பிடு, அப்புறமா பேசலாம் வா, டைம் இருக்கு, ஈவினிங் பேசுங்க.
ம் ஆமாம், அந்த விரல் டைரக்ஷன்லேயே ஸ்டிக் எடுத்துடணும். ஓகே, உங்களுக்கு ப்ரெஷர் தெரியுதா சார்? ஓகே, இப்போ இன்டெஸ்டைன் பாருங்க. இன்டெஸ்டைனுமே வந்து உங்களுக்கு ஸ்டிக்கு ஹோல்ட் பண்ண கஷ்டமா இருந்ததுன்னா இதுக்கப்புறம் ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்டிக் தேவைப்படாது. சேம் அதே மாதிரி உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். எவ்வளோ வரலாம். ம் அந்த கல் டக்ட் எங்கே முடிச்சிங்களோ அந்த கேப் வரைக்கும் வரலாம். ஆ இப்போ அப்படியே லார்ஜ் இன்டெஸ்டைன் ஏற்றி ஒரு பா மாதிரி போடலாம், அவ்வளோதான்.
மேலே ஏற்றிட்டு போயிட்டா
இப்போ இந்த சைடு வரைக்கும் முடிஞ்சாச்சு. ஸோ இந்த காலை கிளாண்ட் இருக்கு. அப்போ நம்ம இதை என்ன பண்ணுவோம்னா, இப்படி இருக்குன்னா இப்படி ஆரம்பிச்சு இங்கே முடியும். தைராய்டு கிளாண்ட்ல வந்து ஸ்டிமுலேஷன் முடியும். ஸோ
ஓகே.
இங்க நீங்க இந்த பக்கம் பண்ணும்போது இப்படி பண்ணுவீங்க, இந்த பக்கம் பண்ணும்போது இப்படி பண்ணுவீங்க. ஆனா ஃபுல்லா இதை முடிச்சுட்டு தான் இது பண்ணுவீங்க. இல்ல இல்ல ஃபுல்லா முடியும். அது சரியாயிடும்.
இது பார்த்தீங்கன்னா அது ரெண்டு பேர்ல ஒன்று
வலிக்குதா?
லூசா விடுங்க. கால் லூசா விடுங்க. நீங்க போய் டீ போடுங்க.
ஐயோ,
இங்கே பாருங்கண்ணா சார்.
ஏமா கரெக்டாக
அம்சம் பேர் பேர்
ஓ போட்டதா?
சகோதரி சகோதரி பூசாக்கு குரு.
ஆச்சுன்னா
கிடையாது.
இப்போ கேஷாக கொடுக்குறீங்களா?
ஜிபே பண்ணா பண்றேன்.
அவ்வளோ பெரிய கள்ள
இல்ல, இங்க நின்னா ஃபுல்லா கவர் ஆகும். இன்னும் கொஞ்சம் லாங் வரும்.
சரியா சரி.
சரி, சவுண்ட் பண்ணாதீங்க.
இன்று நமது ஆவடி அக்குபஞ்சர் சேவா நிலையத்தில் நடைபெற்ற பாத பூசா தெரப்பி வகுப்பினை சிறப்பாக அஹ், நடத்தி தந்த நம்முடைய ராஜலட்சுமி அவர்களுக்கு மிக்க நன்றி. மேலும் இதனை ஏற்பாடு செய்து கொடுத்த நமது நம்முடைய ஸ்தாபகர் சாம்பமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வகுப்பில் பாதபூசா தெரப்பி, அட்வான்ஸ் பாதபூசா தெரப்பி வகுப்பினை சிறப்பாக ஆஹ், சிறப்பாக அட்டன் செய்து சர்டிபிகேட் பெறுகிறார் ஆஹ், நம்முடைய திரு மணிகண்டன் சார் அவர்கள். நிறுவனத்தின் மூலம் பாதபூசா தெரப்பி வகுப்பினை முடித்து சான்றிதழ்.
இங்கே வாங்க சார். சார் சொல்லுங்கள் சார், இந்த சர்டிஃபிகேட்
என் நேம் மணிகண்டன், நெமிலிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். மேடம் ராஜலட்சுமி மேடம் இந்த கூச தெரப்பி எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இது அவங்க எனக்கு அந்த தெரப்பியும் பண்ணி கொடுத்தாங்க. அந்த தெரப்பி பண்ண பிறகு எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு நல்லா எனர்ஜியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அதே மாதிரி கொஞ்சம் நல்லா தூக்கமும் வர மாதிரி இருக்குது. இது பண்ண
உங்களுக்கு இந்த இன்ஸ்டியூட் எப்படி சார் தெரியும்? யார் சொன்னார்?
நண்பர் ஒருத்தர் மூலயமா, எங்கள் ஏற்கனவே ட்ரைனிங் எடுத்த நண்பர் ஒருத்தர், அவர் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க.
சரி.
நான் இதை தேட இதை இதனோட தேடல தேடுதலில் இருந்தேன். அவர் சொன்னதுனால.
தேடுதல் இருந்தீங்க. சரி சார், ஓகே.
விவேகானந்தன் அவர்கள் அட்வான்ஸ் பாதகூசா தெரப்பி வகுப்பினை சிறப்பாக அட்டன் செய்து சான்றிதழை பெறுகிறார். அவர்களிடம் சான்றிதழ் பெறுகிறார்.
சார் இங்க பாருங்க சார்.
என் பேர் என் பேர் விவேகானந்தன்.
சொல்லுங்கள் சார்.
நான் வண்டலூர் மாம்பாக்கத்துலேருந்து வந்து வரேன்.
ஓகே, சரி.
நான் நான் ஆல்ரெடி வந்து அக்குபஞ்சர் படிச்சிருக்கேன்.
ம்
பாதபூசா தெரப்பி வந்து நிறையா நமக்கு நம்ம உடம்புக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிது.
ம்
அதனால் நண்பர் ஒருத்தர் மூலிமா இங்கே சார் ஆவடி அக்குபஞ்சர் சென்டரை பற்றி கேள்விப்பட்டேன்.
ம்
மேடம் மேடம் பேர் வந்து ராஜலட்சுமி மேம் பாதபூசா தெரப்பி நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
ராஜேஷ். ம் ம் இந்த இன்ஸ்டியூட்டில் இதுக்கு முன்னாடி வேறு என்ன கோர்ஸ் படிச்சிருக்கீங்களா சார்?
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இல்லை, இப்போ ஃபஸ்ட் டைம் படிச்சிருக்கேன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா? சரி சார், thank you.
அடுத்து திரு ஷாகினி திருமதி ஷாகினி அவர்கள் அட்வான்ஸ் பாதகூசா தெரப்பி பயிற்சியினை சிறப்பாக முடித்து சான்றிதழ் பெறுகிறார்.
சரிங்க சார். சரிங்க பாருங்க. எஸ் சார்.
ராமகிருஷ்ணன். என்னோட பேர் ஷாகினி. நான் கொளத்தூர்லேருந்து வரேன். ஆல்ரெடி நான் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் சென்டர் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்கிட்ட தெரபிஸ்ட்லாம் இருக்காங்க. நான் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாததுனால நான் இப்போ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சரி,
ஆஹ் ராஜலக்ஷ்மி மேம் வந்து டீச் பண்ணது, எஜுகேட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஆஹ் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு சயின்ஸில் நம்ம அனட்டமி எப்படி லேர்ன் பண்ணுவோமோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாகவே ஒரு ரீகால் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஸோ thank you.
thank you.
இந்த சென்டர் எனக்கு வந்து டேரெக்டாக நான் பாரத் சேவாக்கு கால் பண்ணி கேட்கும்போது ஒரு நிறைய சென்டர் அனுப்பிச்சாங்க. அதை என் ஃப்ரெண்ட் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க சில சென்டர்ஸ் அனுப்பும்போது எனக்கு சார் கிட்ட பேசணுமே ஒரு பாசிட்டிவ் தாட் வந்துச்சு. அவர் ரொம்ப நேரம் எனக்கு எஜுகேட் பண்ணாரு, நம்மளுக்கு ஈக்குவலாகவே எஜுகேட் பண்ணாரு.
Thank you.
அதனால எனக்கு இந்த இடம் பாசிட்டிவாக இருந்ததுனால நான் இங்கே வந்து கற்றுக்கிட்டேன்.
சந்தோஷம், thank you
வகுப்பினை சிறப்பாக பயின்று சான்றிதழ் பெறுகிறார் ராமகிருஷ்ணன் அவர்கள்.
பாசிட்டிவ் பேசுறது.
சார். இங்கே பாருங்க. ஓகே சார், சொல்லுங்கள்.
என் பேர் ராமகிருஷ்ணன். நான் ராமாபுரத்துலேருந்து வரேன். ஆஹ் இது செகண்ட் கிளாஸு. நான் ஆல்ரெடி ஃப்ளவர் மெடிசனுக்கு அட்டன் பண்ணியிருக்கேன்.
சரி
ஸோ இன்னைக்கு கூஷா தெரப்பி வந்திருக்கேன். ஸோ ராஜலட்சுமி மேடம் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க.
சரி,
எஸ்பெஷலி தியரட்டிக்கலும் ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க, ப்ராக்டிக்கலும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எத்தனை தடவை டவுட் கேட்டாலும் வந்து அவங்க ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க.
பொறுமையாக. ம்
So thank you so much.
சரி சார், thank you
Mahalingam அவர்கள் அட்வான்ஸ் பாதகூசா தெரப்பினை தெரப்பி வகுப்பினை சிறப்பாக பயின்று நம்முடைய சாம்பமூர்த்தி ஐயா அவர்களிடம் சான்றிதழ் பெறுகிறார்.
இருங்க சார்.
சார். இங்கே பாருங்க.
Okay sir, சொல்லுங்கள் சார்.
இது ஆசிரியர் வந்து ராஜலட்சுமி மேடம் வந்து பூசா தெரப்பி வந்து ரொம்ப சிறப்பாக அது எந்த மாதிரி எந்த மாதிரி இயங்கும், அது எந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக நமக்கு எல்லாம் சொல்லி எவ்வளோ எளிமையாக சொல்லி கொடுத்தாங்க. அதில் அவங்க நல்லா அட்வான்ஸாக இருக்காங்க. இதை வந்து நான் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணோம். மேடம் சொல்லி கொடுத்த விதம் புக்கும் நல்லா கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நல்லா இன்னும் இம்ப்ரூவ் ஆகி இன்னும் இதை நல்லா டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஆகும்.
Okay sir, thank you.
Therapy வகுப்பினை சிறப்பாக பயின்று நம்முடைய சாம்பமூர்த்தி ஐயா அவர்களிடம் சான்றிதழ் பெறுகிறார் திரு மனோகரன் அவர்கள்.
சார் இங்க பாருங்க. Okay sir.
என் பேர் மனோகரன், மணிப்பாக்கத்துலேருந்து வரேன். ஏற்கனவே இங்கே கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி கிளாஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. ராஜலட்சுமி மேடமோட கிளாஸ் தியரி ப்ராக்டிக்கல் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்க. எல்லாருக்கும் பொறுமையாக ஒவ்வொரு ஸ்ட்ரோக் எந்த பக்கம் போடணும், எப்படி போடணும் எல்லாமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ரொம்ப thanks.
Thank you.
Thiru Ramu பாரா அவர்கள் அட்வான்ஸ் கூசா தெரப்பி வகுப்பினை சிறப்பாக முடித்து சான்றிதழினை பெறுகிறார்.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
ஸோ என் பேர் ராமு, கோவூர்லேருந்து வரேன். நான் இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் இங்கே அட்வான்ஸ் டிப்ளமோ இன் அக்குபஞ்சர் படிச்சுட்டு இருக்கிறேன். அதில் தான் வந்து ஹேமா மேம் வந்து சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. நான் ஃபர்தராக வந்து இதை சர்டிஃபிகேட்டோட பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். மேம் வந்து சப்ஜெக்ட் வைஸ் நல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியலும் சரி, ஓவரால் ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாமே நல்லா இருந்தது.
Thank you.
என்ன சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் எதுன்னு கேளுங்க. வேற என்ன சர்டிஃபிகேட்?
ஆ, இது என்ன சர்டிஃபிகேட் சார் இது?
ஸோ அது வந்து வேர்ல்டு ஸ்கில் கவுன்சிலோட ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக அப்ளை பண்ணியிருக்கேன்.
Council அப்ளை பண்ணி சரி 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 சார்.
ஆர்கனைசேஷன்.
Thank you.
கூசா தெரப்பி வகுப்பினை சிறப்பாக பயின்று நம்முடைய நிறுவனர் திரு சாம்பமூர்த்தி ஐயா அவர்களிடம் சான்றிதழினை பெறுகிறார்.
Okay sir.
வணக்கம் சார், என் பேர் பாரி, ஆவடியிலிருந்து வரேன். நண்பன் மகாலிங்கம் மூலியமா தெரிய வந்தது, இந்த இடத்துல கிளாஸ் நடத்துனாங்க கோஷா தெரப்பி.
ஆ. ஆ.
அது கற்று பயின்றதுக்காக வந்தேன். சிறப்பாக கற்றுக் கொடுத்தாங்க ராஜேஷ் மேடம். ஒரு ஒரு ஸ்டெப்பும் புரியுற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க.
ம்.
ப்ராக்டிக்கல் கிளாஸை இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்து கற்றுக் கொடுத்தாங்க.
சரி.
அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்ம மற்றவங்களுக்கும் செஞ்சு பார்த்து நானும் கற்றுக்கணும் மேலே மேலேன்னு.
சரி சார். இந்த இன்ஸ்டியூட்டில் வேறு என்ன கோர்ஸ்?
இல்ல, இதான் first time.
first Time. சரி சார், சரி sir. Thank you sir, thank you. எப்படிங்க சார்?
அனைவருக்கும் மாலை வணக்கம். நமது இன்றைய பூசா வகுப்பை அதி நவீன முறையில் எடுத்து கொடுத்த ஹீலர் ராஜலட்சுமி மேடம் அவர்களுக்கு நமது சார்பாக ஒரு சிறிய காணிக்கை.
இப்போவே
சார் இங்கே பாருங்க.
பாதகூசா வகுப்பை ராஜலட்சுமி நடத்திய பாதகூசா வகுப்பை சிறப்பாக
பாண்டிச்சேரியிலிருந்து வந்து ட்ரிபிள் மீடியா.
பாண்டிச்சேரி ட்ரிபிள் பாண்டிச்சேரி மக்கள் மொழி மீடியாவிலிருந்து வந்து சிறப்பாக ஒளிப்பதிவு செய்த டாக்டர் சரவணன் அவர்களுக்கு சிறிய அன்பளிப்பு.
ஓகேவா? கால்.
வணக்கம். புதுச்சேரியிலிருந்து நண்பர் சரவணன் அவர்கள் மக்கள் மொழி மீடியா சேனல்ல இருந்து வந்து ஆவடி அக்குபஞ்சர் சேவை மையத்தில் இந்த தினக்காலண்டரை அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.